ஒரு கிராமத்துல அசோக்னு பேர் கொண்ட ஒரு ஆள் இருந்தாரு அசோக் தன்னுடைய இருபது வயசு பையன் சந்தன் கூட கிராமத்தோட மதியில மோமோஸ் கடை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு ஒரு நாள் நடந்த விஷயம் அசோக் சந்தனை கூட்டிக்கிட்டு வேலையா போய்கிட்டு இருந்தாரு அப்பதான் அவருடைய பதினேழு வயசு பொண்ணு அனிதா அவர்கிட்ட சொன்னா அப்பா நான் குக்கிங் கோர்ஸ் பண்ண போறேன் அதுக்கு தனியா ஃபீஸ் கட்டணும்பா ஆமா இது என்ன புதுசா புக்கிங் கிக்கிங் அப்பா குக்கிங்னா சமைக்கிற கோர்ஸ் எங்க காலத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் கடையவே கடையாது உன்னுடைய அம்மா நல்லாவே சமைக்கிறா அப்புறம் தேவையில்லாத இந்த கோர்ஸ் நீ பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்னால தேவையில்லாம பணம் செலவு பண்ண முடியாது அசோக் பேசினதை கேட்டுட்டு அவருடைய மனைவி பிந்து அவர்கிட்ட என்ன சொன்னான்னா

அப்பதான் அந்த இடத்துக்கு கிராமத்து தலைவர் வந்தாரு அப்புறம் சொல்லு அசோக எப்படி போயிட்டு இருக்கு எல்லாம் அந்த ஈஸ்வரனுடைய செயல் தலைவர உன்னுடைய புள்ள சந்தன் ரொம்ப பெரியவன் ஆயிட்டான் இப்போ நீ இவனுடைய கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும் போல இருக்கு இப்போ அவன் உன்னுடைய வேலைக்கும் உதவியா இருக்கான் நீங்க சொல்றதெல்லாம் சரிங்க தான் ஆனா என்னுடைய விருப்பம் என்னன்னா முதல்ல என்னுடைய பொண்ணு அவளுக்கு கல்யாணம் முடிக்கணும் அனிதாவுக்கு இப்பதானே யா பதினேழு வயசு ஆகுது முதல்ல நீ அந்த பொண்ண ஸ்கூல்ல இருந்து நிறுத்துப்பா ஏன்னா பொண்ணுங்க படிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படியே பொண்ணுங்க படிச்சு ஏதாவது ஆனாலும் அவங்க அப்பாவுக்கு உதவியா இருக்க மாட்டாங்க அவங்க புருஷனுக்கு தான் உதவியா இருப்பாங்க அப்பாக்கள் அவங்களுக்கு பண்ற கடல்லையே மாட்டிக்குவானுங்க அப்புறம் ஆம்பளை பிள்ளைங்க எப்பவும் அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணுவாங்க நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க தலைவரு நானும் இன்னைக்கு என் மனைவி கிட்ட இந்த விஷயத்தான் பேசினேன் நாளைக்கே நான் அனிதாவை ஸ்கூல்ல விட்டு நிறுத்திடுறேன் மறுநாள் அனிதா ஸ்கூல் போறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தா அப்பதான் அசோக் அனிதா கிட்ட என்ன சொன்னாருன்னா இன்னிலிருந்து நீ ஸ்கூலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது அனிதா இனிமே நீ வீட்டுல இருந்து சமையல் வேலையை கத்துக்க அசோக் சொன்னதை கேட்டுட்டு பிந்துவுக்கு ரொம்பவே கோபம் வந்துடுச்சு என்னங்க இது படிப்பறிவு இல்லாத ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க நான் படிக்காத வந்தா ஒத்துக்கிறேன் ஆனா ஒண்ணு நாளைக்கே கல்யாணம் ஆகி அனிதா போயிடுவா இவ படிச்சு பெரிய ஆள் நமக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு நீங்க அனிதாவை விட சந்தனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க சந்தன் மேல இருக்கிற பாசம் உங்க கண்ணை மறைச்சிடுச்சு அதனால சந்தன் மேல இருக்கிற எந்த தவறும் உங்களுக்கு தெரியறது இல்ல இன்னைக்கு அது கேட்டுக்கீங்களா பாதி ராத்திரியில வீட்டுக்கு வரானே கேட்டிங்களா ராத்திரில அவன் எங்க போறான் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் சந்தன் ஆம்பள பையன் பிந்து அப்புறம் ஆம்பள பசங்க சாயந்தரத்துல வீட்டுல உட்கார மாட்டாங்க அவங்க நண்பர்களோட தான் இருப்பாங்க மாசத்துல பத்து நாள் தான் உங்க கூட அவன் வேலைக்கு வரான் அப்புறம் மத்த இருபது நாளும் ஊரை சுத்திட்டு வரன்னு தவிர எந்த வேலையும் செய்யறது இல்ல படிப்புங்கிறது அவன் மண்டையில கொஞ்சம் கூட ஏறவே இல்ல தான் மனைவி சொன்னதை கேட்டுட்டு அசோக் புலம்பல்லோட சந்தனை கூட்டிக்கிட்டு கிராமத்து மத்தியில வண்டியை தள்ளிக்கிட்டு போயிட்டாரு அப்புறம் கோபத்துல சந்தன் கிட்ட என்ன சொன்னார்னா உங்க அம்மா பிடிவாத காரணி எனக்கு நல்லாவே தெரியும் அனிதாவோட படிப்பை அவன் எந்த காலத்துக்கும் நிறுத்தவே மாட்டா எனக்கு புரியவே மாட்டேங்குதுப்பா அம்மாக்கு என் மேல அப்படி என்ன வெறுப்பு அவங்க என்னை பத்தி ஏதாவது உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதப்பா இப்போ அவளுக்கு தெரியாது தான் அப்பா அம்மாவுக்கு துணையா இருப்பான்னு பொண்ணுங்க எப்படி இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு போறவங்க காலமும் அப்படியே கடந்துக்கிட்டே இருந்தது ஒரு நாள் அசோக் வண்டி கடையை எடுத்துக்கிட்டு கிராம மதிக்கு போனாரு அப்பதான் கிராமத்தோட பங்கஜ்னு பேர் கொண்ட ஒரு மோசமான ஆளு அசோக் கிட்ட வந்து என்ன சொன்னான்னா உன்னை ஜமீன்தாரையா வர சொன்னாரு அசோக் ஜமீன்தாரையா என்ன எதுக்கு வர சொன்னாரு இத நீ அவர்கிட்டயே போய் கேட்டுக உடனே அசோக் ஜமீன்தாரோட வீட்டுக்கு போயிட்டாரு ஜமீன்தார் அசோக்கை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா உன்னுடைய பையன் பொய்ய சொல்லிட்டு கடந்த ரெண்டு வருஷமா எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போறான் இது வரைக்கும் அவன் எங்கிட்ட பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கான் எந்த மாதிரி பொய்ய சொன்னா உனக்கு கேன்சர் இருக்குன்னு சொன்னா உனக்கு வைத்தியம் பாக்குறான்னு சொன்னா நேத்து தான் தெரிஞ்சது அவன் சூதாட்டத்துல இந்த பணத்தை விட்டுட்டான்னு நேத்து அவங்கிட்ட போய் பணத்தை கேட்கலான்னா அவன் இந்த கிராமத்தை விட்டு ஓடிட்டான் இப்போ அவன் வாங்கின கடனை நீ தான் அடைக்கணும் ஜமீந்தர் ஐயா என் புள்ள அந்த மாதிரி செய்யற ஆள் இல்லை நான் இது வரைக்கும் பத்து லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கேன் அதுவும் கையெழுத்து வாங்கிக்கிட்டு தான் நான் உனக்கு பத்து நாள் அவகாசம் கொடுக்கறேன் பத்து நாளுக்குள்ளே எனக்கு அந்த பணம் திரும்பி வரலைன்னா நான் உன்னுடைய வீட்டை விட்டு உன்னை வெளியே கழுத்து புடிச்சு அனுப்பிடுவேன் அசோக் தலைய தொங்க போட்டுக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள வந்தாரு அப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அழுதுகிட்டே தன்னுடைய மனைவி கிட்டே சொன்னார் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது பிந்து இப்ப நான் என்ன பண்றது நடு தெருவுக்கு வந்துட்டேன் இப்போ எனக்கு புரியுது சந்தன் ராத்திரி பேக்கோட எதுக்கு போவானு அப்போ ஓடிட்டான் தப்பு एमएलஏ தான் பிந்து நீ உண்மைய சொன்ன பையன் பையன் சொல்லிட்டு நான் குருடனாவே இருந்துட்டேன் அப்போ தான் அனிதா தன்னுடைய அப்பா கிட்ட சொன்னா அப்பா நீங்க மனசு தளர்ந்தறாதீங்க அப்படி சந்தன் உங்களை விட்டுட்டு போனாலும் என்ன ஆயிடுச்சு அதான் நான் உங்க கூட இருக்கல

பான் பான் மறுநாள் என்ன நிறைய வாங்கிட்டு வந்து அனிதா அனிதா கொடுத்தாரு அந்த நல்ல அரைச்சு ஒரு பேஸ்டா ஆக்கினான் அப்புறம் அப்பா கூட மார்க்கெட்டுக்கு போனா மார்க்கெட்ல அனிதா ஒரு பெரிய தோசை கல்ல எண்ணெய ஊத்தி அந்த பான் பேஸ்ட போட்டா கொஞ்ச நேரத்துல அது ஒரு சப்பாத்தியா மாறிடுச்சு அப்புறம் அதுக்கு ஒரு தோசை உருவத்தை கொடுத்து அதுல நிறைய வெண்ணெய அவ தடவினா கொஞ்ச நேரத்துல அனிதா செஞ்ச பான் தோசையோட வாசனை நாலாபுரமும் பரவுச்சு அப்பதான் ஒரு கஸ்டமர் அங்கேருந்து ஓடி வந்து அவங்க கிட்ட என்ன சொன்னாருன்னா இது என்னங்க தோசை இதுவா இது பான் தோசை இந்த மாதிரி ஒரு தோசையை நான் பார்த்ததும் கிடையாது கேள்விப்பட்டதும் கிடையாது ஒரு தடவை இத நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா இதோட சுவைய நீங்க வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டீங்க ஆமா ஒரு தோசை எவ்வளவு ஒரு தோசை ஐம்பது ரூபாய் முதலாளி அம்மாவை கூட்டிட்டு வந்தேன் இருங்க அவங்கள போய் கூட்டிட்டு வரேன் கொஞ்ச நேரத்துல ஒரு அழகான அமைதியான உருவம் கொண்ட ஒரு லேடிய கூட்டிகிட்டு அவரு அங்க வந்தாரு அந்த அழகான பெண் அனிதா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா நான் பக்கத்து கிராமத்து ஜமீன்தாரோட மனைவி கஜரி இன்னும் மூணு நாளில் என் பொண்ணுக்கு கலெக்டரோட கல்யாணம் நடக்க போது நான் இந்த கிராமத்துக்கு ஒரு சமையல்காரங்களை தேடி வந்தேன் அதுவும் புது உணவு செய்யறவங்களா இருக்கணும் ஆனால் உன்னுடைய இந்த பான்தோசையை பார்த்துட்டு எனக்கு முழு நம்பிக்கை வந்துடுச்சு இதை விட புதுசாக ஒரு உணவு வேற யாராலையும் செய்ய முடியாது கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருக்கும் பாந்தோசை செஞ்சு உன்னால கொடுக்க முடியுமா ஆ கண்டிப்பா செய்யறேம்மா ஒரே ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க அப்ப சரி நீ செய்யற இந்த பான் தோசை எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இந்த வேலைக்கு நான் உனக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தரேன் நீ என் கூட வா அனிதா தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிக்கிட்டு கஜ்ரியோட அவங்க கிராமத்துல இருக்கிற அவங்களுடைய மாளிகைக்கு போனாங்க அப்புறம் பான் தோசை செய்யறதுல அவ இறங்கிட்டா மூணு நாளைக்கு அனிதா தன்னுடைய உழைப்பால அப்புறம் முழு மனசோட கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருக்கும் பான் தோசை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டா அந்த கல்யாண ஊர்வலத்துல வந்த ஒருத்தர் அந்த பான் தோசைய சாப்பிட்டுட்டு ஆச்சரியப்பட்டு சொன்னாரு நான் இந்தியாவில இருக்கிற பல இடத்துல தோசைகளை சாப்பிட்டு இப்படிப்பட்ட சுவையான தோசைய இதுவரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்ல அங்க வந்தவங்க எல்லாருக்கும் அனிதா கையால செஞ்ச பான் தோசை ரொம்பவே பிடிச்சு போச்சு இதை பார்த்துட்டு கஜ்ரி ரொம்ப சந்தோஷப்பட்டு அனிதா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா நீ உண்மையிலேயே ரொம்ப உழைப்பாளிமா உன்னுடைய இடம் இது கிடையாது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நீ இருக்க வேண்டியவ நான் உனக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும் இல்லாமல் நகரத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பான் தோசை செய்கிறதுக்கான கான்டாக்ட் வாங்கித்தரேன் கஜ்ரி அனிதா கையில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை ஒப்படைச்சாங்க அனிதா அந்த பணம் மொத்தத்தையும் தன்னுடைய அப்பா கையில் கொடுத்தா அப்பா இந்த பணத்தில் உங்களுக்கு உரிமை இருக்குப்பா தான் பொண்ணோட சொல்ல கேட்டு அசோகோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது அம்மாடி நீ எனக்கு வாழ்க்கையில பெரிய சுமன் நினைச்ச எப்பவும் நான் என்ன நினைச்சேன்னா ஆம்பள பசங்க தான் அப்பா அம்மாவுக்கு உதவியா இருப்பாங்க நினைச்சேன் ஆனா நான் நினைச்சது தப்பு இன்னைக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மோசமான சமயத்துல யாராவது நமக்கு உதவுறாங்கன்னா அது பொண்ணுங்க மட்டும்தான் அசோக் நேரா ஜமீன்தாரோட மாளிகைக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா ஜமீன்தாரய்யா இந்தாங்க உங்களுக்கு சேர வேண்டிய பத்து லட்சம் ரூபாய் எனக்கு தெரியும் அசோக் இவ்வளவு சீக்கிரமா நீ பத்து லட்ச ரூபாய் எப்படி சம்பாரிச்சிருப்பேன்னு கடவுள் எல்லாருக்கும் உனக்கு கொடுத்த மாதிரி ஒரு பொண்ணை கொடுக்கணும் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அனிதாவுக்கு நகரத்துல ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பான் தோசை செய்யறதுக்கான ஆர்டர் கிடைச்சிருச்சு அப்புறம் அசோக்கோட நாளே மாறிடுச்சு அனிதா தன்னுடைய அப்பா அசோக் கிட்ட என்ன சொன்னா அப்பா இனிமே நீங்க மார்க்கெட்ல வண்டி கடை போட வேண்டிய அவசியமே கிடையாது இப்போ நாம நம்ம குடிசை வீட்டுக்கு பதில ஒரு பெரிய நல்ல வீடு கட்டுவோம் நான் உங்களையும் அம்மாவையும் என்னைக்கு விட மாட்டேன் அனிதா சொன்னதை கேட்டுட்டு அவளுடைய அம்மா பிந்து தான் புருஷன்கிட்ட என்ன சொன்னான்னா நான் தான் சொன்னல நம்ம பொண்ணு செய்யற பாந்தோச பெரிய அற்புதமா மாறும்னு விந்து சொன்னதை கேட்டுட்டு அசோக் சிரிக்க ஆரம்பிச்சாரு அதுதான் உண்மையும் கூட அனிதாவால செய்யப்பட்ட அந்த பந்தோச அசோக்கு ஒரு அற்புதமா நிர்பணமாச்சு